الحمد لله كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى ما بعد. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது செய்த மிகப்பெரிய பேர் உபகாரம் அவனால் கட்டாய கடமையாக்கப்பட்ட இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகையை அவனுடைய இல்லத்திலே இமாம் ஜமாத்தோடு கூட்டாக நிறைவு செய்யக்கூடிய தௌஃபீக்கினை நமக்கெல்லாம் வழங்கினான். அந்த கருணை கடலான அல்லாஹுக்காயிருக்கும் எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஈடு இணையில்லாத பேரருளாளனாகிய ரப்புல் ஆலமீன் இன்றைய நாள் முழுவதையும் இதனை தொடர்ந்து ஒரு நாள் நம்முடைய உடலை எல்லோரும் சேர்ந்து குளிப்பாட்டி கஃன் செய்து நம்முடைய நேசர்களெல்லாம் கண்ணீர் வடிக்க மண்ணுக்குள்ளால் அடக்கம் செய்வார்களே, அந்த கடைசி நாள் வரையிலும் பாவமான செயல்களை செய்யாது நன்மையான செயல்களை மட்டுமே செய்து அவனுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல நாட்களாக நமக்கு ஆக்கி தருவானாக. இந்த நாள் முழுவதும் நம்முடைய உலக சம்பந்தப்பட்ட இன்னும் மறுமை சம்பந்தப்பட்ட எல்லா தேவைகளும் நிரப்பமாக பூர்த்தியாகி இழப்புகள் இல்லாத, விபத்துகள் இல்லாத, திடீர் ஆபத்துகள் இல்லாத, வியாதிகள் இல்லாத மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த நாளை அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவானாக. இந்த நாள் முழுவதும் நாம் நம்முடைய பேச்சின் மூலமாகவோ செயலின் மூலமாகவோ பிற மனிதர்களுக்கு தொல்லைகள், சிரமங்கள், மன வருத்தங்கள் கொடுக்காமலும் பிறரின் காரணமாக அது போன்றவைகள் நமக்கு ஏற்படாமலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்மை சார்ந்த அனைவர்களையுமே பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை அவர்களை நாம் எந்த அளவு நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன என்ன உபகாரமெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் உலகத்திலே யாருமே பேசாத வகையில் பேசினார்கள் அன்பர்கள். அதை போலவே அவரவர்களுடைய மனைவியின் மீது எவ்வளவு பிரியமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியர்களிடத்திலே எப்படி பாசமாக இருந்தார்கள் என்கிற செய்திகளையும் நாம் பார்க்க முடிகின்றது என்பர்கள். அல்லாஹு அக்பர்.
ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய முதல் மனைவி நம்முடைய தாய் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான். அவங்க அல்லாஹ்ட்ட போய் சேர்ந்துட்டாங்க. அவர்களுடைய மறைவுக்கு பிறகுதான் நம்முடைய கண்மணி நாயகம் அடுத்தடுத்த மனைவிமார்களை நிக்காஹ் செய்தார்கள் என்பர்கள். அவர்கள் மறைவுக்கு பிறகு சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா ஊத்திய பிஷ்ஷைஇ யகூலு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே யாராவது ஏதாவது உணவுப் பொருட்களையோ ஏதாவது ஒன்றையோ அன்பளிப்பாக பெருமானாருக்கு கொண்டு வருவார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வந்து கொடுக்கப்படும். எப்போ நம்முடைய தாய் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நடக்கிற நிகழ்வு. அப்படியாக கொண்டு வந்து யாராவது ஏதாவது கொடுத்தால் உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இது ஹபூபிஹி இலா ஃபுலானத்தின், இந்த வீட்டுல ஒரு அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் இதை கொடுங்க. ஏனென்றால் ஃபஇன்னஹா, அந்த அம்மா கானத் சதீகத்த ஹதீஜா, என்னுடைய ஹதீஜாவினுடைய தோழியாக இருந்தார். அல்லாஹு அக்பர். அரே, அவங்க அல்லாட்ட போயிட்டாங்க. அவர்களுடைய மறைவுக்கு பிறகும் கூட அந்த காதல் பெருமானாருக்கு. அந்த அம்மாட்ட போய் கொடுங்க. ஃபஇன்னஹா கானத் சதீகத்த ஹதீஜா, என்னுடைய ஹதீஜாவுடைய தோழி அவங்க, அவங்கள்ட்ட போய் கொடுங்க மாதா என்று பெருமானார் சொல்லுவார்கள். இன்னும் சில சமயத்திலே சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏதாவது அவர்களிடத்திலே பொருட்கள் கொண்டு வரப்பட்டால் பெருமானார் சொல்லுவார்கள், இது ஹபூபிஹி இலா பைத்தி ஃபுலானத்தின், இந்த வீட்டுக்காரவங்கள்ட்ட போய் கொடுங்க, இந்த வீடு இருக்குல்ல அந்த வீட்டுல போய் இதெல்லாம் கொண்டு போய் கொடுங்க. ஏனென்றால் இன்னஹா, அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த பெண்மணி கானத்து துஹிப்பு ஹதீஜத்தை, அந்த பெண்மணி என்னுடைய ஹதீஜாவை பிரியப்படக்கூடியவளாக இருந்தார். அல்லாஹ் அக்பர். என் ஹதீஜாவை ரொம்ப பிரியப்படுவாங்க பொம்பளை, அதனால அந்த அம்மாட்ட போய் கொடுங்க இதை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறைந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இந்த அளவு தன்னுடைய மனைவியின் மீது காதல் கொண்டிருந்தார்கள், பாசம் கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக அவர்களுடைய உம்மத்தினர்களாகிய நமக்கும் இந்த செய்தியை பெருமானார் போதிக்கிறார்கள். எப்படி தாயை கண்ணியப்படுத்த வேண்டுமோ, தாயை மதிக்க வேண்டுமோ, தாயை கொண்டாட வேண்டுமோ, அதற்கு அடுத்த இடத்திலே மனைவியையும் நேசிக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த உம்மத்திற்கு பெருமானார் தருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பெற்றோர்களுக்கு அவன் சொன்ன எல்லா உபகாரங்களையும் செய்து அவர்களுடைய துவாவை பெறக்கூடிய வாய்ப்பையும், நம்முடைய மனைவிக்கு அவளை திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலே எல்லாம் செய்து அவளுடைய துவாவை பெறக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் மனைவியர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.